ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா மகா கந்த சஷ்டி விரதத்தோட பலவிதமான விரத முறைகளை பற்றி இந்த டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதே டயத்தில் விரதம் துவங்கும் நாள், நிறைவு செய்யும் நாள், நேரம் பார்க்கலாம். மாதவிடாய் காலங்களில் பெண்கள் விரதம் இருக்கலாமா, கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்கலாமா, பாலூட்டும் தாய்மார்கள் விரதம் இருக்கலாமா, அந்த சந்தேகங்கள்லாம் இதில் தெளிவாக பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகா கந்த சஷ்டி துவங்கக்கூடிய நாள் முதல்ல பார்த்துடலாம். மகா கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக 6 நாட்கள் சொல்லுவாங்க. ஆனால் 6 நாட்கள் கிடையாது, 7 நாட்கள் விரதம் இருக்கணும். விரதம் துவங்கக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 2ஆம் தேதி துவங்கி நவம்பர் 8 திருக்கல்யாணத்தோட விரதம் முடிக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, 6 நாள் விரதம்னா சூரசம்ஹாரத்தோட விரதத்தை முடிச்சிருவாங்க. ஆனா திருக்கல்யாணம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம விரதத்தை முடிக்கணும். சூரசம்ஹார தேதி பார்த்தீங்க அப்படின்னா 7/11/2024. திருக்கல்யாண நாள் பார்த்தீங்க அப்படின்னா 8/11/2024. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர்ல உள்ள கோவில்ல நீங்க திருக்கல்யாண நிகழ்ச்சியை பார்த்துட்டு நீங்க விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்க சில கோவில்கள்ல திருக்கல்யாணம், அதாவது பெரிய பெரிய ஸ்தலங்கள், அறுபடை வீடுகள்ல திருக்கல்யாணம் நடக்கும். அந்த நேரத்துக்கு நீங்க அவங்க திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல விரத முறை நீங்க எப்படி ஃபாலோ பண்ண போறீங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கோங்க. உங்க உடல்நிலைக்கு எது ஏற்றதுங்கிறத நீங்க அந்த விரதத்துல இருந்து நீங்க அந்த விரத முறைகள்ல நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா விரத முறையில சில பேர் வந்து அதாவது 6 நாட்களும், அதாவது 7 நாட்களுமே ஒவ்வொரு மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. அதாவது விரதம் முதல் நாள் கந்த சஷ்டியோட முதல் நாள்ல ஒரு மிளகு, இரண்டாவது நாள் வந்து 2 மிளகு, மூன்றாவது நாள் 3 மிளகுன்னு சொல்லி ஏழாவது நாள் திருக்கல்யாணத்தன்னைக்கு 7 மிளகு வரைக்கும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு பண்ணுவாங்க. இது ஒரு விரத முறை. அதாவது இது வந்து ரொம்ப ரொம்ப கடுமையான விரத முறை. இந்த விரத முறை யாரெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமோ அந்த விரத முறையை ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டும் குடிச்சிட்டு விரதத்தை முடிப்பாங்க. அதாவது விரதம் ஒரு நாளைக்கு வந்து மாலை நேரத்துல இப்போ இளநீர், ஒரு இளநீர் குடிச்சிட்டு நீங்கள் விரதத்தை அந்தைய நாளுக்குரிய விரதம் முடிப்பாங்க. ஸோ தினம் ஒரு இளநீர் குடிச்சு முடிகிற பழக்கம். அடுத்து வந்து ஒரு நாளைக்கு பால் மட்டும் குடிச்சுக்கிட்டு, அதாவது மாலை நேரத்துல நெய்வேத்தியமா murugan உக்கு பாலும் தேனும் கலந்து நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பால் தேன் வச்சுட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு அதை வழிபாடு முடிச்சதுக்கப்புறம் அந்த பாலை வந்து விரதம் முடிக்கிறதுக்கு எடுத்துக்குவாங்க. ஒரு நாளைக்கு அந்த பால் மட்டும் சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, பழங்கள் சாப்பிடுவாங்க. அந்த பழங்களையே மாலை நேரத்தில் பால் பழங்களும் சேர்த்து சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா 3 நேரமுமே ஏதாவது ஒரு பழங்களை எடுத்துக்கிட்டு விரதம் இருப்பாங்க. அடுத்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு நேர உணவு எடுத்துக்குவாங்க. அதாவது மாலை வந்து, அதாவது காலையில நம்ம குளிச்சுட்டு விரதம் ஒரு பூஜை பண்ணுவோம். மாலையிலையும் அதே மாதிரி குளிச்சுட்டு ஒரு பூஜை பண்ணணும். வீட்டில் என்ன, அதாவது முருகனுக்கு ஏதாவது பால் வச்சு நெய்வேத்தியம் தீபதூப ஆராதனைகள் காமிச்சு thirupugal இந்த மாதிரி ஏதாவது பாடல்கள் பாடி அதை வந்து நீங்கள் அன்னைக்கு அந்த நேரத்தில் மாலையில் குளிச்சுட்டு ஒரு வேளை உணவை எடுத்துக்குவாங்க. சில பேர் அந்த பழக்கம் இருக்கும். சில பேர் 2 நேர உணவு எடுத்துக்கிட்டு, அதாவது காலை மதியம் 2 நேரம் உணவு எடுத்துக்கிட்டு இரவு வந்து உணவு எடுக்காமல் இருப்பாங்க. இல்லை காலையில் உணவு எடுக்காமல் இருந்துட்டு மதியமும் இரவும் உணவு எடுத்துக்குவாங்க. ஸோ ஏதாவது 2 நேரம் உணவு எடுத்துப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, 3 நேரமுமே உணவு எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். அதுவும் அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி. 3 நேரமும் உணவு எடுத்துக்கிட்டு அப்படின்னா அவங்க வந்து உப்பு கம்மியா, அத மாதிரி எளிமையான காய்கறிகள் எடுத்துக்காம தயிர் சாதம், பால் சாதம் இந்த மாதிரி எளிமையான உணவா, அதாவது டேஸ்ட்டுக்கு வந்து கம்மியா இருக்கிற மாதிரி உணவா எடுத்துக்குவாங்க. ஸோ அதுவும் ஒரு விரத முறை தான். இல்லை நாங்கள் விரதம்லாம் இருக்கலை, நாங்கள் சாமி மட்டும் கும்பிடணும், அதாவது காலை மாலை பூஜை செஞ்சு 3 நேரமும் உணவு எடுத்துக்கிட்டு அசைவம் தவிர்த்துட்டு சைவ உணவு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வந்து விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு முறை. சில பேர் அதுவும் ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுக்கு எது வந்து சௌகரியமாக இருக்கோ அந்த விரத முறையை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஏதாவது ஒரு விரத முறையை நீங்கள் எடுத்துக்கிட்டு அன்றைய தினம் காலையில், அதாவது நவம்பர் 2ஆம் தேதி சஷ்டி துவங்குற முதல் நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வழிபாடை துவங்கிடணும். காலையில் நீங்கள் குளிச்சுட்டு மணப்பலகையில் முருகர் படமோ அல்லது வேல் வச்சு வழிபடுற பழக்கம் இருந்ததுன்னா வேலோ வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம். இல்லை அப்படின்னா கலசம் நிறுவி அதை வந்து வழிபாடு பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அந்த 7 நாட்களும் முருகர் படத்தை ஒரு இடத்துல நிறுவிட்டு நீங்கள் தினமும் தீபதூப ஆராதனைகள் காமிக்கணும், thirupugal பாடணும், kanda sasti kavasam, இப்படி உங்களுக்கு எது தெரியுதோ kanda sasti kavasam, kanda guru kavasam, அப்புறம் குமாரத்துவம், thirupugal, இது உங்களுக்கு எது தெரியுதோ அதை பாடலாம். அதுவும் தெரியலையா முருகா முருகான்னு சொன்னாலும் போதும், ஓம் சரவணபவ எந்த எளிமையான மந்திரம் கூட நம்ம சொல்லலாம். இப்போ குழந்தை கிடைக்கிறதுக்குன்னு சரி, அதுக்கு ஒரு தனி thirupugal இருக்கு. வேலை கிடைக்கிறதுக்குன்னு ஒரு தனி thirupugal இருக்கு. கல்விக்காக ஒரு thirupugal இருக்கு. வீடு கட்டுறதுக்குன்னு சொல்லி தனித்தனியாக thirupugal இருக்கு. அதுல எந்த உங்களுக்கு வேண்டுதல் எதுவோ அதுக்கேற்ற திருப்புகழ்கள் நம்ம பாடலாம். காலை மாலை 2 நேரமே நம்ம குளிக்கணும். 2 நேரமே பிரசாதம் ஏதாவது நெய்வேத்தியம், அதாவது பால் வச்சாலும் போதும், இல்லை பழம் வச்சாலும் போதும். கண்டிப்பாக முருகருக்கு வந்து பால் மிக விருப்பமானது. பாலும் தேனும் கலந்து அந்த பால் தேனையே நெய்வேத்தியமாக நம்ம பயன்படுத்தலாம்.
அந்த நெய்வேத்தியத்தை விரதம் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதாவது சப்போஸ் நீங்கள் முழு நேரம் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு யாருக்குனாலும் கொடுத்துக்கலாம். ஒரு நேரம் பால் அருந்துறவங்க அதை மாலை நேரத்தில் வைக்கிற பாலையோ இல்லை காலை நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம். இப்போ விரத மாதவிடாய் காலங்களில் பெண்கள் வந்து விரதம் இருக்கலாம். நெய்வேத்தியமோ பிரசாதமோ நீங்கள் பூஜை தீபதூப ஆராதனைகள் இது எதுவும் பண்ணக்கூடாது. வீட்டில் உள்ளவங்க மற்றவங்களை செய்ய வைக்கலாம். நீங்கள் வந்து அந்த முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் விரதத்தை நீங்கள் பூஜை பண்ணுறது நீங்கள் அதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கலாம். மாதவிடாய் காலங்களில் நீங்கள் வந்து விரதமும் இருக்கலாம், thirupugal பாடலாம், கந்த சஷ்டி கவசம், kanda guru kavasam நீங்கள் எல்லாமே பாராயணம் பண்ணலாம். இப்போ கர்ப்பிணி பெண்களும் சரி, பாலூட்டும் தாய்மார்களும் சரி விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் 6 நேரமும் எல்லா நாளுமே 6 நாள் 7 நாட்களுமே நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கலாம். ஆனால் அசைவம் தவிர்த்துட்டு நீங்கள் முருகனை வந்து எந்நேரமும் மனசுல நினைச்சு, யாருமே விரதம்ங்கிறது என்ன அப்படின்னா முருகனை முழுமையா மன்னிக்கும். நம்ம சாப்பாடு சிந்தனை இதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காக சாப்பாடை தவிர்க்கிறோம். அந்த சிந்தனைகள்லாம் இல்லாம முருகனை மட்டுமே நம்ம நினைச்சு உருகி வழிபடுறதுக்காக தான் இந்த விரத முறைகளெல்லாம் ஃபாலோ பண்றோம். நம்ம சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே கூட நம்ம இந்த விரத முறைகள், அதாவது முருகனோட thirupugal பாடுறது, விளக்கேற்றி வழிபாடு பண்றது, பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு, இதெல்லாம் நீங்க மாலை நேரம் காலை மாலை குளிச்சுட்டு நீங்க விளக்கேற்றி நீங்க வழிபாடு பண்ணலாம். நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. இப்ப 7வது நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம அந்த விரதத்தை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். திருக்கல்யாணம் அதே மாதிரி soorasamharam முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம என்னது குளிக்கணும். கண்டிப்பா soorasamharam முடிஞ்சதுக்கு அப்புறம் மாலை நேரத்துல குளிச்சுட்டு உங்களோட பூஜை வந்து நீங்க துவங்கலாம். அதே டயத்துல திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க விரதம் முடிச்சுக்கலாம். விரதம் முடிச்சுட்டு நீங்க காப்பை அன்றைய தினமே கலட்டுறதுனாலும் கலட்டலாம், இல்ல 3வது நாள் கலட்டுறதுனாலும் கலட்டிக்கலாம். காப்புங்கிறது நீங்க வீட்டுல அன்றைக்கு முதல் நாள் துவங்கும் போது ஒரு மஞ்சள், அதாவது வெள்ளை நூல்ல மஞ்சள் தடவிட்டு அதை வந்து கையில வந்து கணவன் மனைவி 2 பேரும், கணவன் இருந்தா மனைவி கட்டி விடலாம், மனைவி இருந்தா விரதம் இருந்தீங்கன்னா கணவனா கட்ட சொல்லி நீங்க கட்டிக்கலாம். காப்பை அதே மாதிரி முடிச்சதுக்கு அப்புறம் விரதம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க காப்பை கலட்டிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.